Bonjour à tous, bonsoir à tous, ça va? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு குட்டியாக ஒரு இன்ட்ரொடக்ஷன் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டு பேர் வந்து புதுசாக சந்திக்கிறாங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Bonjour, je m'appelle Alain Fournier. Enchanté de vous rencontrer. Bonjour, je suis Elisa Dupont. Enchantée également. இப்போ இங்கே பாருங்கள், அவர் சொல்கிறாரு my name is Alan Fournier அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் enchanté de vous rencontrer சொல்கிறாங்க. enchantéனா வந்து நைஸ் டு மீட் you சொல்கிறது. De vous, de means of, vous means உங்களை சந்திப்பதில், rencontrer. So நேத்திக்கு ஒரு வார்த்தை பார்த்தோம், அது raconter அப்படின்னா வந்து சொல்கிறது. ஓகே, ஸோ இது rencontrer. Okay, இது வந்து இஆரில் தான் இதுவும் முடியுது. rencontrer அப்படின்னா உங்களை மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். இப்போ இதில் enchantéல பாருங்கள், அதில் வந்து என்ன ஸ்பெல்லிங் போட்டிருக்குன்னா இஎன்சிஹெச்ஏஎன்டி உ ஆக்சாந்திகு, ஒரே ஒரு ஈ தான் இருக்குது, சரியா? ஏன்னா ஆலன்றவர் வந்து மேனு. ஸோ மேன் சொல்கிறதா இருந்தால் ஒரே ஒரு ஈ தான் போடணும். இதுவே ஃபெமினாக இருந்தால் ரெண்டு ஈ போடணும். இங்கே பாருங்கள், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். Bonjour, je suis Elisa, like Elizabeth அப்படின்றோம் இல்லையா, அதை வந்து இப்போ வந்து கட் ஷார்ட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்லேயே நிறைய பேர்லாம் வந்து சுருக்கமாக வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எலிசபெத்தை வந்து லீசா சொல்லுவாங்க, லிஸ் சொல்லுவாங்க, எலிசா, அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி பேர் இப்போ வச்சுருக்காங்க. டியூப்பானா வந்து ஆஃப், போனால் வந்து பாண்டு, அதாவது பாண்டுன்னு என்ன சொல்கிறது, போனால் வந்து ஒரு பிரிட்ஜு, அந்த அதாவது வந்து இது ஆஃப் the பிரிட்ஜுன்ற மாதிரி சும்மா இந்த மாதிரி ஒரு சர்நேம் வைப்பாங்க. இப்போ எப்போதுமே வந்து ஒரு பாடத்துக்காக வந்து இந்த ஃப்ரெஞ்சில் வந்து இந்த பேர் தான் ரொம்ப உபயோகப்படுத்துவாங்க, டியூப்பான் டியூப்பான்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஆன்ஷாந்தையில் பாருங்கள் ரெண்டு ஈ இருக்குது. ஏன்னா இவங்க வந்து உமன் ஃபெமினாக இருக்கிறதுனால அவங்க டபுள் இ போட்டிருக்கணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் பேசுகிறவங்க ஆணாக இருந்தால் நீங்கள் வந்து சிங்கிள் இ போடணும் ஆஷாந்தே. பட் ப்ரொனவுன்சியேஷனில் எந்த வித வித்தியாசமும் கிடையாது, சேம் தான் ஆஷாந்தே ஆஷாந்தே. ஆனால் எழுதுறதா இருந்தால் தான் வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஆணாக இருந்தால் நீங்கள் ஒரே ஒரு ஈ எழுதணும், பெண்ணாக இருந்தால் ரெண்டு ஈ எழுதணும். ஓகே, ஸோ எப்போதுமே இந்த ஜுஸ்வி வந்து ஜுஸ்வி சொல்லுவோம் இல்லையா, ஸ்வி ஸ்வி எலைசா ஜிப்பான். அப்போ வந்ததுன்னா வந்து எப்போதுமே வந்து ஆன் அந்த ஜெண்டர் வந்து அதுக்கு அடுத்த வார்த்தை வந்து ஜெண்டருக்கு கரெக்டாக பொருந்தணும், பொருந்துற மாதிரி நம்ம போடணும். இப்போ எகால்மான்றதை பாருங்கள், ஈக்குவலி. ஓகே, ஸோ நம்ம சொல்லுவோம் இல்லையா சில சமயத்தில் விஷ் தி சேம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி nice to meet you too அப்படின்றாங்க.
இப்போ பாருங்க, முதல் இதில் என்ன போட்டிருக்கேன்னா je m'appelle போட்டிருக்கேன். ரெண்டாவதுல என்ன போட்டிருக்கேன்னா je suisன்னு போட்டிருக்கேன். ஸோ ரெண்டுமே வந்து அக்செப்டபுள். நீங்கள் ஐ ஆமும் சொல்லலாம். ஆனால் வழக்கமாக வந்து ஃபார்மலாக சொல்கிறது இருந்தால் je m'appelleனு சொல்லுவாங்க. இன்ஃபார்மலாக சொல்கிறதா இருந்தால் je suis சொல்லுவாங்க. இது நம்ம தமிழில் சொல்கிறது பார்த்தா வந்து கொஞ்சம் மாற்றமாக தெரியுது இல்லையா? Je m'appelleனா என் பேர், ஸ்கூல் பிள்ளைங்க சொல்கிற மாதிரி இருக்குது je m'appelleன்றது. இப்போ your good நேம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி தானே இங்கிலீஷில் கேட்போம், உங்களுடைய பெயர் என்ன அப்படி கேட்போம். ஸோ je m'appelleன்றது வந்து ஸ்கூல் பிள்ளைங்க சொல்கிற மாதிரி என்னோடய பேருன்னு சொல்கிற மாதிரி. பட் அதுதான் வந்து ஃப்ரெஞ்சில் வந்து உங்களுக்கு வந்து ஃபார்மலாக யூஸ் பண்ணுறது. Je suisன்றது சம்டைம்ஸில் வந்து நீங்கள் இன்ஃபார்மலாகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு ரெண்டு விதமாகவும் கொடுத்துருக்கேன். Bonjour, je m'appelle Alain Fournier. So Alain வந்து ஆலன், ஏஎல்ஏஎன்னை வந்து இங்கிலீஷில் ஆலன் எழுதுவாங்க. அதை ஃப்ரெஞ்சில் பார்த்தீங்கன்னா Alain. Okay, bonjour, je m'appelle Alain Fournier, enchanté de vous rencontrer. Bonjour, je suis Elisa Dupont, enchanté également. இதுவே இங்கிலீஷில் பாருங்கள், hi, my name is Alan Fournier. So இந்த ஃபுர்ன்றதுக்கு வந்து என்னென்னா, நம்ம அடுப்பு சொல்கிறோம் இல்லையா, அவன் சொல்கிறோம் இல்லையா, அது கூட வந்து இந்த ஃபுர்ருக்கு சொல்லலாம். ஸோ ஃபுர்னியே அப்படின்றது. பட் இது வந்து ஆக்சுவலாக இது வந்து பேராக வச்சுருக்காங்க. இப்போ இங்கிலீஷ்லேயே பேர்லாம் இருக்கு இல்லையா உங்களுக்கு. ஸ்மித்துன்னு சொன்னால் நம்ம என்ன சொல்கிறது, கோல்டு ஸ்மித்னா வந்து பொற்கொல்லர் அந்த மாதிரி. ஸோ அது மாதிரி இருப்பாங்க. இப்போ நம்ம ஊர்லேயும் திருப்பதின்னு பேர் வைப்போம் இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் வந்து பேர்லாம் வந்து ஊர் பேரெல்லாம் கூட வைப்பாங்க. ஸோ அது மாதிரி இங்கே ஃபுர்னியன்றது, ஃபுர்ன்றது வந்து அவன் இல்லை ஃபோர். ஒரு உங்களுக்கு ஒரு பேருக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு சில பேர்லாம் வந்து லெசன்ஸ்க்காகவே தேர்ந்தெடுப்பாங்க இந்த மாதிரி கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக. சரி பாருங்க, hi, my name is Alan Fournier, nice to meet you. Hi, this is Angela Dupont, nice to meet you too. அந்த டூ தான் வந்து எகால்மாவாக போட்டோம். ஓகே, இப்போ அடுத்தது இன்னொரு சின்ன குட்டி டயலாக் பாருங்கள். நேற்றுக்கு நம்ம வந்து பூவாரை பற்றி பார்த்தோம் இல்லையா, எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு ஜிப்பு சொன்னோம் இல்லையா. ஸோ இப்போ பாருங்கள், je peux vous aider, can I help யூன்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ ஜன்றது I, peux means sorry can, je peux can I, vous is you, aider like to aid, இங்கிலீஷில் டு எய்டு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து aider. Je peux vous aider. So இங்கே அகேன் எஸ்ஸை வந்து நீங்கள் சேர்த்து போக சொல்லணும். Can I help you. So இங்கே நான் வந்து ப்ளீஸ் போடலை. ரொம்பவும் வந்து நம்ம ப்ளீஸிங்காக வந்துடக்கூடாது இல்லையா. ஸோ ரொம்ப ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்னு ஒரு ரொம்ப பெக் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால இந்த இடத்துல வந்து can I help you ப்ளீஸ்ன்றது தேவையில்லை. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு எடுத்துட்டேன் அதை. ஸோ சில சமயத்தில் வந்து இங்கே வந்து ப்ளீஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ப்ளீடிங் பண்ணுற மாதிரி, ரொம்ப குழஞ்சு குழஞ்சு பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லை. ஸோ ப்ரொஃபஷ்னல் ப்ளீஸ் தான் தேவை நம்மளுக்கு. இப்போ இதே can I help you. So இதுவே நீங்கள் வந்து மற்றவங்க கிட்டே கேட்குறீங்கன்னா could you help me அல்லது can you help me ப்ளீஸ்ன்னு கேட்கலாம். ஸோ I'm just நான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன் can I help you அப்படின்னு சொல்லிட்டு, can I help you please, அதுனா ஒரு மாதிரி நம்ம பெக் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால இந்த இடத்துல வந்து ப்ளீஸ் தேவையில்லை. ஜஸ்ட் ப்ரொஃபஷனலாக சொல்கிறது can I help you. சொல்லுங்கள் பார்க்கலாம். Je peux vous aider, je peux vous aider, je peux vous aider, can I help you.
Angela, désolé, répétez s'il vous plaît. Jean, je suis désolé. Répétez s'il vous plaît. I'm sorry, could you repeat? So இங்கே வந்து என்ன இது பண்ணியிருக்கோன்னா, désolé first பாருங்கள், ஆஞ்சலான்றது ஃபெமினா. ஸோ I'm சாரின்றதுக்கு வந்து நீங்கள் வெறும் désolé கூட சொல்லலாம். ஸோ ரெண்டு ஈ போட்டிருக்கேன். ஓகே, ஏன்னா அவங்க வந்து ஃபெமினானாக இருக்கிறதுனால. அப்புறம் உங்களுக்கு எதுவும் சில சமயத்தில் புரியலன்னு சொன்னால் அதை திருப்ப சொல்ல சொல்லுவீங்க இல்லைங்களா? ப்ளீஸ் ரிப்பீட்டுன்னு சொல்லுவீங்களா? Could you repeat ப்ளீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுக்காக இங்கே ரெப்பத்தே, நீங்கள் வெறும் ரெப்பத்தே சில்வு ப்ளே சொன்னாலே போதும். ரெப்பத்தே சில்வு ப்ளே. ஸோ ஜான்றது வந்து இங்கிலீஷில் ஜான். ஸோ இங்கிலீஷில் இதை பேரை பார்த்தீங்கன்னா ஜீனுன்னு இருக்குது, அது ஃபெமினன் பேர். ஓகே, ஜீனுன்றது. ஆனால் அந்த ஜீன் ஸ்பெல்லிங் வந்து ஃப்ரெஞ்சில் பார்த்தீங்கன்னா ஜான், அது வந்து மேலோட நேமு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இங்கிலீஷும் ஃப்ரெஞ்சும் இது பண்ணும்போது கொஞ்சம் குழம்புற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அதெல்லாம் கரெக்டாக இப்போயும் உங்களுக்கு நான் பாயிண்ட் அவுட் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ஞாபகம் வரும் இந்த சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னு சொன்னால். Okay, Jean, je suis désolé. So அவர் ஒரே ஒரு ஈ தான் அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். Répétez s'il vous plaît. Okay, John, I'm sorry, could you repeat? So நீங்கள் இந்த இடத்துல ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, குட் போட்டிங்கன்னா வந்து நீங்கள் வந்து ப்ளீஸ் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா குட் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து மச் பொலைட் தான். Désolé, répétez s'il vous plaît. Je suis désolé, répétez s'il vous plaît. I'm sorry, could you repeat? இப்போ பாருங்கள், சில அட்வர்ப்ஸ் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து நான் வார்த்தைகள் வொக்காபுலரி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே வரேன். அப்போ தான் வந்து நாளை இன்னைக்கு அடுத்த லெசன்லாம் வந்து நம்ம சென்டென்ஸ் எல்லாம் உருவாக்க முடியும். C'est les adverbes. So les adverbes. So இங்கிலீஷில் சொல்கிறது வந்து அட்வர்ப். ஏ, ஸோ இங்கே ஹெச் நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ண வேண்டியதில்லை. மியூட்டட், மியூட்டட்னு அதுக்கு வந்து ப்ரொனன்சியேஷன் கிடையாது, சைலண்ட்டு. ஓகே, மியூட்டுன்னு சைலண்ட்டு. ஏ ஓ ஜு தி, aujourd'hui, demain. So ஏன்றது என்ன? எஸ்டர்டே. ஓஜூர்தின்றது டுடே, துமான்றது டுமாரோ. நம்ம ஏற்கனவே சொல்லி யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுமா அப்படி யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, நம்ம அதுமா சொல்லியிருக்கோம் இல்லையா? ஓகே, சி யூ டுமாரோன்னு சொல்லும்போது நம்ம துமா யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அதுமா. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே டுமாரோன்றது என்னன்னு தெரியும். ஸோ இயர்னா எஸ்டர்டே, ஏ ஓஜூர்தி. நம்ம ஆறை ரொம்ப ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம். ஏ ஓஜூர்தி. அட்வர்ப்னா என்னன்னு சொன்னால் எப்போவுமே வந்து ஒரு வேர்புக்கு முன்னாடி வரும். ஸோ வேர்புன்னு வந்து நம்ம ரன்னிங்ன்றது ஆக்ஷன். ஓகே, ஸோ அது வந்து ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணுறதுன்றது, இந்த ஃபாஸ்ட்டுன்றது அட்வர்பு. எப்படி ஓடுறோம்? வேகமாக ஓடுறோம். ஸ்லோ ரன் எப்படி ஓடுறோம்? மெதுவாக ஓடுறோம். ஸோ அதுதான் அந்த வேர்புக்கு முன்னாடி வர்றது வந்து நம்மளுடைய அந்த ஆக்ஷன் வந்து எப்படி செய்யப்படுகின்றதை வந்து குறிக்கிறது. அட்ஜெக்டிவ்னா வந்து இப்போ வந்து ஒரு ஃப்ளவர்னால் ஒயிட் ஃப்ளவர். ஸோ அது ஒரு பூன்றது ஒரு நவுன், அது நவுனுக்கு முன்னாடி வரும். அட்ஜெக்டிவ்ஸ் வந்து நவுனுக்கு முன்னாடி வரும். அது எப்படிப்பட்ட அதோட கலரோ அதோட அது தன்மை, அதோட தன்மையை குறிக்கிறது, கேரக்டரிஸ்டை குறிக்கிறது வந்து அட்ஜெக்டிவ்ஸ். அதையும் ஃப்ரெஞ்சில் வந்து அட்ஜெக்டிவ் சொல்லுவோம். அட்வர்ப்ன்றது இதோட கேரக்டரிஸ்ட், அதாவது வந்து வேர்போட தன்மையை குறிக்கிறது. ஓகே, ஸோ ஏ aujourd'hui demain. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். So hier, aujourd'hui, demain, yesterday has gone forever. So இது ஒரு சேயிங் மாதிரி இருக்குது. Tomorrow may never come, today is yours, use it. So நேற்றுக்குன்றது போயிடுச்சு, இனிமேல் அது வந்து நம்மளுக்கு திரும்பி வர போகிறதில்ல. டுமாரோன்றது நம்மளுக்கு வருமா வராதான்றது தெரியாது, எல்லாருக்கும் நல்லபடியாக வரும். ஒரு பழமொழிக்காக நம்ம சொல்கிறோம், ஒரு சேயிங்காக. ஸோ இன்றைக்கு நம்மளுடையது, இன்றைக்கு தான் நம்ம கையில் இருக்குது, அதை நம்ம உபயோகப்படுத்திப்போன்றதுக்கு ஒரு சேயிங். ஸோ நேற்று இன்று நாளைன்றது வந்து உங்களுக்கு ஒரு அப்படின்னு ஒரு திரைப்படம் இருக்கு இல்லையா தமிழில், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் நடித்தது நேற்று இன்று நாளை. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா நேற்றுன்றது ஏ, இன்றுன்றது ஒஜூர்தி, நாளைன்றது துமா. ஏ ஓ ஜூர்தி துமா. ஸோ இந்த ஒஜூர்தி எப்படி நீங்கள் சொல்லுவீங்கன்னா, ஓ ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், ஜூர் போன்ஜூரில் நம்ம படிச்சிருக்கோம் ஜூர். அண்ட் then DE தான் வந்து து அப்பாஸ்ட்ரஃபாக இருக்குது. ஓ ஜூர் து உய், அந்த நாலு வார்த்தைகளை தான் ஒரே வார்த்தையாக வந்திருக்கு. ஓ ஜூர் து உயின்றது ஒஜூர்தி, ஒஜூர்தி ஏ ஒஜூர்தி துமா. ஓகே, இன்னும் கொஞ்சம் ஸ்மால் ஸ்மால் சென்டென்சஸ் பார்த்துக்கோங்க. C'est une bonne question. C'est une bonne question. So நம்ம ஏற்கனவே நம்மளுக்கு வந்து தெரியும் பொன்னுன்றது வந்து பொன்ஜோனே சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ குட் கொஸ்டின் சொல்கிறதுக்கு it is or it's a good question. So ச அப்படின்றது ச சிஇ is இஸ்ன்னு படிச்சு இட்னு படிச்சிருக்கோம். இஎஸ்டின்றது எஸ். ஸோ it is அது வந்து ரெண்டு சியும் இயும் வர்றதுனால உங்களுக்கு சி அப்பாஸ்ட்ரஃப் போட்டுட்டோம். So c'est une bonne question. It is a good question. C'est une bonne idée. So இங்கிலீஷில் சொல்கிறது வந்து போன் குட் ஐடியா சொல்லுவோம். ஐடியா. ஸோ ஐடியா சில பேருக்கு அது கூட சரியாக வராது ஐடியான்றது. ஐடி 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 ஐடின்னுவாங்க. ஸோ ஐடியா ஓகே, நிச்சயமாக உங்களுக்கு ஐடியா வர்றது வரும். ஓகே, ஸோ அதே தான். ஸோ I இதேன்றது வந்து ஃபெமினா, அதனால இன்னு யூஸ் பண்ணியிருக்கிறோம். கிஸ்தியமும் வந்து ஃபெமினா, அதனால இன்னு யூஸ் பண்ணியிருக்கிறோம். So c'est une bonne idée. So இப்போ நீங்கள் ஒரு கான்வர்சேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
இந்த மாதிரி கான்வர்சேஷனில் வந்து நீங்கள் குட்டி குட்டியாக இந்த சென்டென்சஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலே அது வந்து உங்களுக்கு வந்து உங்களோட கம்யூனிகேஷனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்லலாம், ஓ it's a good idea அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, இல்லை it's a good question சொல்கிறீங்க இல்லையா. ஸோ அது மாதிரி இங்கிலீஷ்லேயும் சொல்லிக்கலாம், இது மாதிரி ஃப்ரெஞ்ச்லேயும் சொல்லிக்கலாம். C'est une bonne question, c'est une bonne idée. இப்படி பார்த்துக்கோங்க, இது கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு சொல்லுவோம் இல்லையா. சில கே கேட்டுக்கிட்டோம், இப்போ யாரானு வந்தாங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருங்க அப்படி சொல்லுவோம் இல்லையா. ஸோ அப்போ நம்ம பதில் சொல்லும்போது c'est confortable. So இங்கே ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்குது பாருங்கள். எம் வந்து இங்கே என்ன மாதிரி இருக்குது, இங்கிலீஷில் வந்து கம்ஃபர்டபுள் சொல்கிறோம், இங்கே வந்து என்ன மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் ப்ரொனன்சியேஷன் பாருங்கள், ப்ரொனன்சியேஷன் confortable, confortable, confortable. So எது வந்து தாபிள் இந்த மாதிரி முடியறது, ஏபிள் முடியறதெல்லாம் வந்து ஈல முடியறதுனால இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஃபெமினா தான். ஆனால் இது அப்ஜெக்டிவாக இருக்குது உங்களுக்கு. It is கம்ஃபர்டபுள்ன்றது ஒரு அப்ஜெக்டிவாக இருக்குது. அதனால் வந்து நம்ம எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. உங்களுக்கு எப்போவுமே எது வந்து நவுனுன்னு கண்டுபிடிக்கணும்னா, நவுனுன்னா அதுக்கு முன்னாடி வந்து a a box, an apple, the television, five books, அந்த மாதிரி டிட்டர்மினர் வந்திருக்கும் அதுக்கு முன்னாடி அதை டிட்டர்மின் பண்ணுறதுக்கு. அப்படி வந்திருந்தால் அது நவுன்னு நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுவும் இன்னொரு லெசன்ஸில் நான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ உங்களுக்கு சில குட்டி குட்டி சென்டென்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிச்சு எப்படி நீங்கள் ஃப்ரெஞ்சில் கான்வர்சேஷன் பண்ணுறதுன்றதுக்கும் இங்கிலீஷில் கான்வர்சேஷன் பண்ணுறதுக்கும். C'est confortable, it is comfortable. Voilà, au revoir, à bientôt.